இன்றைக்கி முழுக்க வேலை தாங்க பேஸ்டிங் பண்ணுறது. நான் பேஸ்டிங் பண்ணி வச்சுருக்கேன். இந்த ஃபோல்டிங் பண்ணணும். ஃபோல்டிங் இந்த பாருங்க, ஃபோல்டிங் பண்ணியிருக்கேன். ஃபோல்டிங் பண்ணி இங்கே அடிக்கணும். பேஸ்ட் பேஸ்ட் அடித்து நான் பாருங்க ஒட்டி வச்சுருக்கேன். இதாங்க ஒட்டணும். ஒட்டி இந்த பாருங்க, ஒட்டி காட்டன் போட்டு வச்சுருக்கேன். எல்லாம் அந்த கார்ட்டூன் தான், எல்லாம் அந்த கார்ட்டூன் தான் போட்டு வச்சுருக்கேன். பாருங்க, நான் பாருங்க போட்டு வச்சுருக்கேன். ஒரு கார்ட்டூனுக்கு ஆயிரத்தி முந்நூறு. இதாங்க வேலை. டை கட் பண்ணாமல் இருக்குது பாருங்கள். டை கட் பண்ணலை, அது டை கட்டிங் பண்ணலை. இது டை கட் பண்ணி வச்சுருக்கு பாருங்க. இப்படி க்ளீன் பண்ணி இதுதான் க்ளீன் பண்ணணும். க்ளீன் பண்ணுன்னா இந்த மாதிரி தான். அந்த இந்த வாரம் கழட்டிருக்கு, இந்த வாரம் கழட்டிருக்கு. கழட்டி அதுக்கு பிறகு பேஸ்டிங் வாங்கலாம் இருக்குது. இதான் பேஸ்டிங் அடிக்கிறதுக்கு வெறும் பேஸ்டிங் தான் அடிக்கிறார், வெறும் பேஸ்டிங் தான் அடிக்கிறார் பாருங்கள். இந்த மெஷினில் தான் டைகட் பண்ணுறது. இந்த பாருங்க, ஆ டைகட் பண்ணி கொழுந்துருக்கு கீழே. ஆ டைகட் பண்ணி டைகட் பண்ணி கீழே விழுந்துருக்கு பார்த்தீங்களா? டைகட் பண்ணி வச்சுருக்காங்க. கவர் பேப்பர் அடிக்கிறது.
பேப்பர் அடிக்கிறது. இந்த பாருங்க, டை இருக்குது. டை பார்த்தீங்களா? டை இதான் டை. நாங்கள் எல்லாம் அச்சிருக்கு. இதில் தான் கட் ஆகும். இது கத்தி இருக்குந்தா, கீழே கத்தி இருக்குது. இதெல்லாம் கத்தி. இது வந்து ரப்பர். போயிட்டு அமைங்கி அப்படியே ஒரு கட் கட்டாயிடும். கட்டாகி தான் அங்கே டைகட் வச்சுருக்காங்க. டைகட் பண்ணி கீழே எடுத்து வச்சுருக்காங்க. அதை க்ளீன் பண்ணி திருப்பி பேஸ்டிங் பண்ண வேண்டியதுதான். பார்த்தீங்கன்னா இவங்களுக்கு கத்தி இறங்குனதுக்கு பேப்பர் கட் ஆகிடும். இவங்களுக்கு கத்தி இறங்குனதுக்கு பேப்பர் கட் ஆகிடும். இந்த வாரம் கத்தி அமுத்தி காட்டுறேன். இந்த வாரம் கத்தி அமுத்தி காட்டுறேன். இந்த வாரம் கத்தி இருக்கு. இந்த வாரம் கத்தி, அந்த கத்தி எல்லா இடத்துலையும் இருக்குது. அந்த கத்தி எல்லா இடத்துலையும் அந்த கத்தி இருக்கு. பாருங்க பாருங்க. வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம். இந்த பாருங்க, ஒட்டி வச்சுருக்காங்க. காட்டன் போட்டு ரெடியாக இருக்குது. முடிஞ்ச டெலிவரி. எனக்கு ஜிடிஓ மெஷின் நாலு கலர். இந்த வீடியோவை இன்னொரு நாளைக்கு நான் எடுத்து வீடியோ பண்ணி போடுறேன்.